அத்தஹியாத் ஓதி சலவாத் ஓதிய பின்னால் நீங்க வேண்டிய துஆவை கேட்டுக்கொள்ளலாம். சுன்னத்தான தொழுகையிலும் சரி, ஃபர்லான தொழுகையிலையும் சரி. ஆனா சிறந்தது சுன்னத்துல கேட்கிறது தான். ஏன்னா அந்த குறிப்பிட்ட நேரத்துல ஃபர்ல் முடியும், சுன்னத்து நம்ம நினைச்ச மாதிரி என்ன செய்யலாம், தொழலாம். அப்ப நீட்டிக்கொள்ளலாம். சில பொழுது அத்தஹியாத் நீட்டமா இருக்கும், அது நிறைய பேருக்கு தெரியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அத்தஹியாத் முடிஞ்சு ஸலவாத் ஓதிய பின்னால் ஃபல்யக்தர் மினல் மஸ்அலதி மா ஷா, அவர் வேண்டிய பிரார்த்தனையை அவர் கேட்கட்டும், தெரிவு செய்யட்டும் என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நாங்க அத்தஹியாத்து முடிஞ்சு வேண்டிய துஆவை கேட்டுக்கொள்ளலாம், எந்த மொழியிலையும் கேட்கலாம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அத்தஹியாத்தினுடைய கடைசியில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்க துஆ கேளுங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார்கள். நீங்க விரும்பியதை கேளுங்க, உலகத்துல உங்களுக்கு என்ன தேவையோ, மறுமைக்காக என்ன தேவையோ அதை நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா நிச்சயமாக அல்லாஹு தாலா அதற்கு விடையளிப்பான். ஒரு மனிதன் தொழுகையிலே அல்லாஹ்வோடு உரையாடுகிறான், அல்லாஹ்வோடு பேசுகிறான், அல்லாஹ்விடம் நெருங்கி இருக்கிறான், அல்லாஹ்விடம் தனது தேவைகளை அவன் சொல்கிற பொழுது அல்லாஹ் அந்த தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பான். எனவே நாம் இந்த ஒரு நிலையை மறந்து விடக்கூடாது. சுஜூதுல கேட்கிற மாதிரி அத்தஹியா திருப்புல நாம் கடைசியில அதிகமாக பிரார்த்தனைகளை செய்ய வேண்டும் என்பதை நாம் ஞாபகத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது மூன்றாவது.